இந்த மாதிரி இருக்கும்போது வீடியோஸ் இது பண்ணலாம்ல, எடுக்கலாம்ல. பேக்கிங்கில் அவங்கவுங்க என்னெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு எடுக்க ஆள் இல்லை. நம்மளாம் இது பண்ணுற அன்றைக்கி என்றைக்காவது எடுத்தால் தான் உண்டு.
அட்ரஸ்
இதுக்குள்ளே என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பேர் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ.
புதையல்.
புதையல் இருக்குது, ட்ரெஷர்.
என்னம்மா?
இந்த மாதிரி வீடியோ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுல்ல?
ஆமாம்.
அதான்.
என்னது?
ஒட்டுங்க ஒட்டுங்க ஒட்டுங்க.
எப்பயுமே
அட்ரஸ்ஸு, இன்னைக்கோட அட்ரஸ்ஸு, இன்னைக்கோட அட்ரஸ். ஓ my God, இன்னைக்கோட அட்ரஸ் இது எல்லாமே. எத்தனை பேப்பர்? இந்த 10 பேப்பர் இருக்கும்.
என்ன?